கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் தேவனுடைய கரத்தின் ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, நாங்கள் தியானிக்கையில் உடைய கரம் எங்களோடு இருக்கட்டும். நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாளில் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம், அதில் 12-இலிருந்து 15 வசனங்கள் வரைக்கும் நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப் போகிறோம். காலேப்புடைய மகள் அக்சாள் திருமணம் முடிந்து தன் வீட்டிற்கு செல்லும்போது அவள் தன்னுடைய கழுதையிலிருந்து அவள் இறங்கி, கழுதையின் மேல் அமர்ந்திருந்த அக்சாள் கழுதையை விட்டு இறங்குகிறாள். இறங்கி தன் தகப்பனாரிடம், அப்பா, எனக்கு நீங்கள் ஆசீர்வாதத்தை தர வேண்டும், எனக்கு வறட்சியான நிலங்களை எனக்கு தந்தீங்க, நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவனுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். கழுதையிலிருந்து அவள் இறங்குகிறாள். அதே போல அவள் இறங்கும் பொழுது ஒரு தாழ்மையாக அவர் இறங்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காலேப்புக்கு இறங்கணும் என்று ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார். தன் மகள் அக்சாளுக்கு அவர் இறங்குகிறார். வறட்சியான நிலங்களை கொடுத்த தகப்பன் நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் ஆசிர்வாதத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் உனக்கு கொடுக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தின்படி, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நாம் உரிமையோடு அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தேவன் நமக்கு தந்தபடியினால் நாம் உரிமையோடு கேட்கும் பொழுது நிச்சயமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அவர் அதிகமாய் கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையிலும் நான் வாலிப பருவத்தில் இருக்கும் பொழுது ஆண்டவரோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணினேன். கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கஞ்சிக்கே லாட்டரி அடித்தாலும் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும், கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன் என்று தான் நான் ஆண்டவரோடு ஒரு உடன்படிக்கை பண்ணினேன், பொருத்தனை பண்ணினேன். அதே போல் 25 வயதாகி வந்த பொழுது திருமணம் நடந்தது. என்னுடைய வாழ்க்கையில் ஊழியத்தின் பாதையிலே கடந்து செல்லும் பொழுது கஷ்டம், கண்ணீர், கவலை, துக்கம், வேதனைகள் நிறைந்த பாதையிலே நாங்கள் கடந்து சென்றோம். அப்பொழுது ஒரு குழந்தையாகிவிட்டது. என் பாப்பா பிறந்தா. அப்போ ஒரு கிரேப் வாட்டர் வாங்க கூட என்கிட்ட கையில் காசு இருக்காது.
அவ்வளோ நாங்கள் கஷ்டப்பட்டோம். அப்போ ஆண்டவர்கிட்ட நான் ஒரு நாள் கேட்டேன், ஏசப்பா ஏன் ஆண்டவரே இந்த எங்களுடைய வாழ்க்கையில் அந்த ஊழிய பாதையில் உள்ள கஷ்டம்? அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ வறட்சியான நிலத்தை தானப்பா கேட்ட, கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்வேன், கஞ்சிக்கே லாட்டி அடித்தாலும் உமக்காக நான் ஓடுவேன், நீ தானப்பா சொன்ன, கேள் நான் தர்றேன்னு. அப்போ நான் ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க தொடங்கினார். இந்த நாட்களிலே அழகான வீட்டை கொடுத்து, ஆலயத்தை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, பிள்ளைகளை படிக்க வைக்க தேவன் பண தேவைகளை சந்தித்து கரம் பிடித்து அவர் வழிநடத்துகிற விதத்தை பார்க்கும் பொழுது என்னுடைய உள்ளமெல்லாம் அகமகிழ்கிறது. நாம் கேட்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பெற்றுக்கொள்கிறோம். கேளுங்கள், சந்தோஷம் நிறைவாகும்படி ஆண்டவர் நமக்கு தருவார். நம்முடைய குறைவை நிறைவாக்குகிற கர்த்தர். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல தகப்பனே, அக்சாளை போல நாங்கள் உரிமையோடு உம்மிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். ஆண்டவரே, தாழ்மையோடு நாங்கள் உம்மிடத்தில் கேட்கிறோம். உடைய பாதத்தை தொட்டு வணங்குகிறோம். எங்களுடைய இருதயம் சந்தோஷப்படட்டும் ஆண்டவரே, எங்களுடைய இருதயம் ஆண்டவரே பூரிப்படையட்டும். என்னுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வாதத்தை செய்யுங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய தேவனுடைய கரத்தில் இணைந்திருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள், உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரையும் ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும், உயர்த்தும். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் தூய நல்ல பிதாவே, ஆமென்.